இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், இது இடியாப்ப மாவு நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை உப்பு சால்ட்டு போட்டு பிணைஞ்சு உருட்டி வச்சுருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவை சர்க்கரை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி, பாதாம் ஒரு டம்ளர், தேங்காய் பால் இது மூணு டம்ளர் பசும்பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பால் ஊற்றி வச்சுருக்கேன், கொதிக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கொதித்து நல்லா பச்சை வாடை போனோன்னே நல்லா கொதிக்கட்டும், பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த உருண்டைகளை இதில் எடுத்து போடலாம். இப்போ பாருங்கள், பால் போட்டோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ சுகர் ஆட் பண்ணலாம். சுகர் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் இது கொஞ்சம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவேன் நான் சுகர். சுகர் போட்டு நல்லா வெந்தோடனே தேங்காய் பால் தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் ஊற்றுறேன். முந்திரியும் முந்திரியும் பாதாமும் பல்ஸ் மூடில் பொடிச்சு வச்சுருக்கிறேன். இதை போட்டு இறக்க வேண்டியதுதான். பால் கொழுக்கட்டை இப்படி தான் இருக்கும். அவ்வளோதாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் பால் கொழுக்கட்டை. சாப்பிட்டு பாருங்கள், எம்மியாக இருக்கும்.